வாராகி. என் அன்பு தங்கமே, என்னுடைய அழகான குழந்தையே, வாழ்க்கையில் உன்னையே நினைத்து சிலர் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் நினைக்காமல் உன்னை யார் விட்டு விட்டு போனார்களோ அவர்களை மட்டுமே நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார். எதற்காக அவர்களை நினைத்து கஷ்டப்பட வேண்டும்? உன்னை விட்டு போனவன் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னுடைய மனதை புரிந்து கொள்ளாமல் தானே உன்னை விட்டு போனான். அவனை பற்றி யோசித்து என்ன பிரயோஜனம்? அவன் என்ன நீ கஷ்டப்படுகிறாய் என்று தெரிந்து உன்னை தேடி ஓடி வரப்போகிறானா? அப்படியே வந்தாலும் தான் அவனை நீ ஏற்றுக்கொள்வாயா? தங்கமே, உன்னை விட்டு ஒரு நபர் உன் வாழ்க்கையை விட்டும் போகிறான் என்றால் அவன் திரும்ப வந்தால் கூட அவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு பாதுகாப்பு. ஏனென்றால் எதை வாங்குவதற்கு, எதை உன்னிடம் இருந்து எடுப்பதற்காக வருகிறான் என்பது உனக்கு தெரியாது, சரிதானே? அதனால் யார் ஒருவன் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு போனாலும், அது எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் திரும்ப வந்தால் அவனை ஏற்றுக்கொள்ளாதே. நீ இப்பொழுது எப்படி தனியாக இருக்கிறோம் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயோ அது போலவே தனியாகவே இரு. உனக்கு பாதுகாப்பாகவும் உனக்கு அனைத்து விஷயங்களையும் நல்ல முறையில் நடத்தி வாழ வைக்க இங்கு நாங்கள் கடவுளாக இருக்கிறோம். அதனால் யாரையுமே நம்பி இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்துமே நல்ல முறையில் தான் நடக்கும், எதுவுமே கெட்ட முறையில் நடக்காது. ஏனென்றால் உன்னை சுற்றி கடவுள்கள் மட்டும்தான் இருக்கிறோமே தவிர எந்த ஒரு கெட்ட சக்தியும் இல்லை. யாராவது ஏதாவது சொல்கிறார்கள், உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தவறாக நடக்கிறது, இதனால் நீ இதை செய்து பார் அதை செய்து பார் என்று சொன்னால் அதை கேட்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் எந்த தவறும் நடக்கவில்லை. இப்பொழுது காலங்கள் தான் உன்னை இப்படிப்பட்ட விஷயமாக வைக்கிறதே தவிர எல்லாம் கூடிய சீக்கிரம் மாறிவிடும். இந்த வாராகியை நம்பு. யார் என்ன சொன்னாலும் நீ அதை செய்யவும் வேண்டாம், நீ அதை மனதுக்குள் வைத்துக் கொள்ளவும் வேண்டாம். உன்னை விட்டு போனவர்களை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். உனக்காக நான் இருக்கிறேன், கடவுள் இருக்கிறோம். அதனால் கவலைப்படாதே. உனக்கு என்ன வேண்டுமோ அது நிச்சயமாகவே உனக்கு கிடைக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.